கடந்த இரண்டு நாட்களாக மாணவ மணிகளுக்கு கல்வியை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவும், பன்னிரெண்டாம் வகுப்புக்கு பிறகு என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம், அதை எப்படி படிக்கலாம், எப்படி வாழ்க்கையிலே வெற்றி அடையலாம் என்று அவர்கள் எளிய முறையிலே தெரிந்து கொள்வதற்காக பல்வேறு வல்லுநர்களை வரவழைத்து திறம்பட அவர்களுடைய கருத்துக்களை மாணவர் மத்தியிலே செலுத்திய யூனிக் அகாடமியின் நிறுவனர் எங்கள் தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் மதிப்பிற்குரிய கோவிந்தராஜ் அவர்களுக்கும், மற்றும் இந்த இரண்டு நாட்களாக கல்விப்பணி மட்டுமல்லாமல் இலக்கிய பணியும் இணைந்து எங்களோடு கைகோர்த்து நடத்தி கொடுத்து கொண்டிருக்கின்ற ஆன்றோர் பெருமக்கள், கவிஞர் பெருமக்கள், குறிப்பாக சென்னையிலிருந்தும் கோயம்புத்தூரிலிருந்தும் மாநிலத்தின் பல்வேறு பகுதியிலிருந்தும் வந்து கலந்து கொண்ட சான்றோர்கள் அத்தனை பேருக்கும், ஒத்துழைப்பு கொடுத்த பொதுமக்கள் மற்றும் நிபுணர்கள் அனைவருக்கும் எங்களுடைய சேலம் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக நெஞ்சார நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.